ஹாய் e-wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
E-wheeler, ride with pride.
கடந்த ஒரு 2-3 வருஷமாக பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் காரோடைய விற்பனையும் வீழ்ச்சி ஆகிட்டு இருக்கு, அதனோட விலையும் வீழ்ச்சி ஆகிட்டு இருக்கு. யாரும் இது வரைக்கும் பெருசாக இதை பற்றி பேசலை. ஸோ வந்து உண்மையிலே சொல்கிற இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சின்ன வீடியோவாக தான் இருக்கும். பட் ஆனால் நான் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறேன், அவர் எடுத்தாருன்னா ஒரு வேளை வந்து அந்த ஸ்பீக்கரில் போட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னு நீங்களே கேளுங்க. ஸ்ரீபால் வணக்கம்.
வணக்கம் சார், சொல்லுங்க.
சரி, ஒரு சின்னதாக ஒரு லைவ் ஒன்று போயிட்டுருக்கு.
வணக்கம் சார்.
லைவ்னா வந்து இது வந்து ஒரு ரெக்கார்டட் தான், அது ரெக்கார்டட் ப்ரோக்ராம் தான்.
ஓ, சரி சரி
ஸோ இந்த இப்போ 3 வருஷம் முன்னாடி இருந்த எலக்ட்ரிக் காரோடைய விலைகள்லாம் இப்போ வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குல்ல.
சரி சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை பற்றின ஒரு சின்ன விஷயம் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்கன்னு நினச்சேன். அன்றைக்கி என்கிட்ட ஃபோனில் பேசுனீங்க, அது ஏன் நம்ம வந்து உங்கள் வாய்ஸோட ஏன் போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். வித் your permission நீங்கள் வாய்ஸில் பேசலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா.
Right, okay okay okay. பஸ்ஸே அனுமதி கொடுத்துட்டாரு. சரி ஸ்ரீபால், நீங்கள் என்ன வெஹிக்கிள் வாங்கிக்கிறீங்க, என்ன கார் வாங்கிக்கிறீங்க சொல்லுங்கள்? EV car
நான் வந்து மார்ச் 1 வந்து புக் பண்ணேன் sir. Nexon EV LR face lift, Tata Nexon EV face lift.
next. Oh okay.
அது நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே வரேன் சார்.
ம்
அதாவது வந்து நெக்ஸான் EV மேக்ஸ்ன்னு 2023 வரைக்கும் வித்துட்டு இருந்தது 40 கிலோவாட் ஹவர் பர்சன்.
ஆமாம், ஆ
அதை தான் ஃபேஸ் லிஃப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா MRLRனு பிரிச்சுட்டாங்க போன வருஷம் அக்டோபர் மாதம்.
பிரிச்சுட்டாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து அந்த காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கின வேரியண்ட்டோட விலை வந்து 19.25, 19 lakhs கிட்டத்தட்ட நினைக்கிறேன்.
5 lakh 25 lakhs. Okay okay okay. ம் 19 லட்ச ரூபா. ம்
அதான் ஆன் ரோடு 19.25 லட்ச ரூபாய்.
சரி சரி.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18.2 அந்த மாதிரி வரும் எக்ஸ்ஷோரூம் விலை.
Okay.
So டிசம்பர்ல
Insurance on road tax எல்லாம் போட்டு பண்ணிட்டாங்க. ஓகே, 9.25.
அப்படி இல்லை சார், அது விலை இருந்துச்சு, நான் அப்போ வாங்கலை, விட்டுட்டேன்.
ம் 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 சரி
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா பழைய வண்டிங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க, பழைய ஸ்டாக். ஜனவரி மந்த்தும் டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க 2023க்கு ஃப்ரீ ஃபேஸ் லிஃப்ட்.
சரி.
ஆனா அதுல வந்து சிக்கல் என்னன்னா சென்னையில ஃப்ளட் வந்துச்சு இல்லையா December month.
ஓகே. ஆ
அந்த ஃப்ளட்டட் வெஹிக்கிள்ல யார்ட்ல இருக்க வெஹிக்கிளும் ஃப்ளட் ஆகியிருக்க வாய்ப்பு இருக்குன்ற ஒரு நியூஸ் எனக்கு வேற மாதிரி வந்ததுனால நான் விட்டுட்டு நான் வந்து நம்ம கரண்ட் மாடல் 2024 ப்ரொடக்ஷனுக்கே போயிடுவோன்னு சொல்லிட்டு நான் அந்த புக் பண்ணல.
ஓகே. ஐயோ, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால 2020 அதுக்கு வாய்ப்பு இருக்கு சார். அது வேற நான் இந்த மாதிரி ஃபோரம்ல படிச்சு பார்த்ததுல நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓ, ஃப்ளட்டட் வெஹிக்கிள்லாம் அப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறீங்களாப்பா?
சென்னையில 2-3 இடத்துல வந்து
ஆ
ஆமா சார், 3 லட்ச ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, 19 லட்ச ரூபாய் காரு.
எப்படி எப்படி கொடுப்பாங்க?
இல்லை சார், பேட்டரி பேக் எதுவும் போகலன்னா அந்த கார்பெட்லாம் எடுத்து காய வச்சுட்டு இது அது கூட எப்படி பண்ணியிருக்காருன்னா, அந்த யார்ட்ல இவருக்கு ஒரு டவுட், வண்டியில ஏதோ என்னதான் பண்ணாலும் அந்த வண்டியில அந்த ஸ்மெல் இருக்கும்.
ஆ ம் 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 ஆமாம்.
இவர் போய் வாட்ச்மேன் யார்ட்ல கேட்கும்போது என்ன ஆயிருக்குன்னா, ஆமா சார் இந்த யார்ட்ல ஃபிளட் வந்துச்சு, நீங்க பாக்குற வண்டிங்கெல்லாம் கூட இது வந்துச்சு. அதான் பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல இருந்து யார்டுக்கு அலௌடு கிடையாது சார் கஸ்டமர், நீங்க வண்டி புக் பண்ணீங்க யார்ட்ல என்ன கண்டிஷன் நிறுத்துவாங்கன்னு நமக்கு தெரியாது.
ஓகே. ஆ
அதனால மார்ச் மந்த்து அதே பாத்தீங்கன்னா பிப்ரவரி மந்த்து நான் யோசிச்சுட்டே இருந்தேன் ZSEVயா இதுவான்னு.
ஓகே. ம்
அப்புறம் பாத்தீங்கன்னா ZSEV வந்து 3 லட்ச ரூபா குறைச்சாங்க.
சரி.
ஸோ 19 lakhs starting price வந்துச்சு பார்த்தீங்களா. அப்போ வந்து உடனே டாட்டா என்ன பண்ணாங்க, 1.25 லட்ச ரூபா டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க.
ஓகே.
ஸோ 17 லேக்ஸுக்கு எக்ஸ்ஷோரூமும் ஆல்மோஸ்ட் 18 lakhs on ரோடும் வண்டி புக் பண்ணி ஏப்ரல் 1st கொடுத்துட்டாங்க சார் வண்டி.
ம் சரி சரி. ம்
ஆனால் வண்டி புக் பண்ண அப்புறம் தான் டெஸ்ட் டிரைவ் கொடுத்தாங்க. புக் பண்ணி ஒரு வாரம் கழிச்சு தான் டெஸ்ட் டிரைவ் கொடுத்தாங்க.
சரி சரி. இப்போ இப்போ சரி, புரியுது புரியுது.
அந்த அளவுக்கு
இப்போ நானே கேட்குறேன், இப்போது இவ்வளோ பெரிய வீழ்ச்சிக்கு என்ன, அது எப்படி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன் நான்.
அதுதான் சார். இப்போ பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கு இவங்களுக்கு வந்து வின்சர் அனௌன்ஸ் பண்றாங்க, செப்டம்பர் 11 அனௌன்ஸ் பண்ண போறேன்னு சொன்னோடனே September 10 வந்து 2 to 3 lakhs discount கொடுக்குறாங்க நெக்ஸானுக்கு.
ஆமாம், ஆமாம் ஆமாம், 9.99 lakhs. ஓகே. ஆ
நான் வாங்கி 4-5 months ஆகுது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்தர் டிஸ்கவுண்ட் நான் சொல்றது வந்து ஆல்ரெடி 1.25 lakh discount face லிஃப்ட்டுக்கு இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க.
ஓ சரி.
ஸோ 19லேருந்து 18 ஆயிடுச்சு ஆன் ரோடு விலை. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வாங்கின 18 lakh rupee car வந்து இப்போ 15.5 ஆன் ரோடு வந்திருக்கு.
ஆ
ஆமா
கிட்டத்தட்ட 2.5 லட்ச ரூபா போச்சேப்பா.
போச்சு. 2 லட்ச ரூபா டிஸ்கவுண்ட், 2.40 டிஸ்கவுண்ட்.
ஆ
நீங்க அந்த இன்சூரன்ஸ்ல எல்லாமே குறையும் இல்லையா, நம்ம வேல்யூ குறையும் போது இன்சூரன்ஸ் எல்லாமே ஆன் ரோடு.
ஆ ஆ குறையுமா? எல்லாமே குறையில. ஆமாம்.
வின்சர் EV launch பண்ண போறது தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ இன்சைட் இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு போயிருக்கும் 9.99 lakhs.
ம் ஆ அதெல்லாம் உள்ளுக்குள்ளே தெரியும். ஆ
அதனால உடனே இந்த டிஸ்கவுண்ட் அறிவிச்சிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு இதுனா, நம்ம உண்மையாவே பேட்டரி பிரைஸ் அவ்வளோ ஃபாஸ்டா இறங்கிச்சா இல்ல வந்து நம்ம ஆல்ரெடி வந்து அதுக்கு தான் அவங்களுக்கு காம்படிஷன் ஒன்று மார்க்கெட்ல கண்டிப்பா வேணும்.
ஆ சரி, நான் ஒன்று கேட்குறேன். என்ன பேட்ரி விலை இறங்கிடுச்சானா? பேட்ரி விலை இறங்கியிருக்காது. நான் என்ன சொல்கிறேன், உண்மையிலேயே அதன் உற்பத்தி செலவே கம்மின்ற நான்.
ஆமா, அதே மாதிரி எர்லி அடாப்டர்ஸ் எல்லாம் வாங்கிட்டாங்க சார்.
ஆமாம்,
மார்க்கெட் சேச்சுரேஷன் தான், சப்ளை டிமாண்ட் தான்.
சப்ளை டிமாண்ட் தான். ம்
ஆமா, உங்களுக்கு வந்து இன்னைக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பையர்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. சேல்ஸ் சைனால வந்து குறைஞ்சிருச்சு.
ஆ
வெளிநாட்டு சேல்ஸ் குறையும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து பேட்டரி எல்லாம் நமக்கு ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு இங்க வருது.
கொடுக்குறான்.
ஒண்ணு. ரெண்டாவது டாட்டாக்கு 15 லட்சம் ரூபாய் தான் சார்.
ம்
இன்னைக்கு யாரு எடுத்தீங்கனாலும் 10 to 15 lakhs தான் கார் வாங்க முடியும்.
ஓகே, புரியுது.
ஆமா சார், அது வந்து டாட்டாக்கு வேற ஆப்ஷன் காம்படிஷனே இல்லாம இருக்கு.
Correct correct.
இன்னைக்கு நீங்க சொல்லலாம் மகேந்திரால வந்திருக்குன்னு, அதுவும் உங்களுக்கு நீங்க வாங்கணும்னு போகும்போது 18-19 lakhs வந்து XUV400.
வந்துடுது வந்துடுது வந்துடுது. ஆமாம் ஆமாம்
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவங்க
ஆ ஆமாம் ஆமாம். இப்போது இப்போ நம்ம டாட்டாவுடைய டியோகோலாம் பார்த்தா ஆல்மோஸ்ட் ஒரு 9 லேக்ஸ்க்குள்ளே தான், 10 லேக்ஸ்க்குள்ளே தான், கரெக்டுங்களா?
அதான் சார், இப்போ நெக்ஸானுக்கு மட்டும்தான் மெயின் டிஸ்கவுண்ட். ஏன்னா அவங்க அந்த அந்த காம்பேக்ட் எஸ்யூவி தான் இப்ப மக்கள் விரும்பி வாங்குற கார்.
வாங்குறத காரணத்தினால அதை அப்படியே வச்சுருக்கான்,
அதுக்கு வேற காரே இல்லாத வரைக்கும் நம்ம கிட்ட நல்ல மார்ஜின் எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்காங்க,
வேற காம்படிஷன் வரும்னும் போது இந்த மார்க்கெட் ஷேர் 80% மார்க்கெட் ஷேர் டாடா வந்து இழந்துடக்கூடாது அப்படின்றதுனால இப்போ விலை குறைச்சு.
கம்மி பண்ணிருக்காங்க. சரி சரி, இப்போ நான் கேட்குறேன், இப்போ உண்மையிலே வந்து ஈவி கார் வாங்குறவங்களாம் வந்து ஒரு பயம் இருக்கும்ல, என்னடா அது இப்போவே டக்கு டக்குன்னு 3 லட்சம் 2 லட்சம் 2.5 லட்சம் அப்படி கம்மி பண்ணிட்டாங்க, நாளைக்கு இதனுடைய ரீசேல் வேல்யூ
ரொம்ப கஷ்டம்தான் சார். எதுவுமே ப்ரிடிக்ட் பண்ணல. அதாவது சார், நான் இது 4வது எலக்ட்ரிக் கார் ரேவா வச்சிருக்கிறேன்.
முடியல. ஓகே,
E2O 2 door, E2O 4 door Mahindra electric car.
படிப்படியாக தான் வந்துருக்கீங்க.
அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஸோ எவ்வளோ ரிசர்ச் பண்ணி நான் 4 வருஷம் நெக்ஸான் வந்து எம்ஜி வந்து வெயிட் பண்ணி நான் வாங்கியிருப்பேன்.
ஆமாம்,
என்னாலே ப்ரிடிக்ட் பண்ண முடியல.
அதான்
நான் ஒன்றும் பெருமையா சொல்லிக்கல, இதாகவும் சொல்லிக்கல. நம்ம ஆனா ஒருத்தர் வாங்கணும் போது நான் 1.5 வருஷமா பாக்குறேன் சார்.
கரெக்ட். புரியுது புரியுது.
ஆனா நம்மளாலே ப்ரிடிக்ட் பண்ணும்போது யாரும் அந்த பயம் இருக்கிறது வாஸ்தவம் தான். நான் என்ன நினைச்சேன், இந்த 1.25 டிஸ்கவுண்ட் இந்த 4 வருஷத்துல இல்ல, ஸோ இதுக்கப்புறம் ஏறுமோ இறங்குமோ தெரியாது, நம்ம வாங்கிடுவோம்.
அப்படின்னு தான் வாங்கிட்டீங்க.
அதுக்கு மேலையும் 2.5 லட்சம் குறையுன்றது அப்படின்னு எனக்கு தெரியாது.
புரியுது. வெயிட் பண்ண வேண்டாம். ம் ம் புரியுது புரியுது புரியுது.
ஸோ கஷ்டம் தான் சார். இப்போ நம்ம ஏரியால வேற ஒருத்தர் வாங்கினாரு, ஃபேஸ் லிஃப்ட் லான்ச் பண்ணோடனே என்னை விட 1.25 லட்சம் அதிகமாக கொடுத்தா வாங்கினாரு.
ஆ
அவருக்கு இன்னைக்கு நிலைமை கஷ்டம்தான். ஆனா எனக்கு தெரிய வேண்டியது, நானும் நிறைய கிலோமீட்டர் ஓட்டல, 7000 தான் ஓட்டியிருக்கேன்.
ஓகே.
ஆனா எனக்கு என்னன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் வரை விலை ஏத்துறதாகவும் எனக்கு அந்த தகவல் வருது.
என்ன ஸ்பேர் பார்ட்ஸ் இதில் இருக்குது?
இப்போ நான் வந்து ஆமா சார், அதாவது உங்களுக்கு வந்து இப்போ மற்ற சக கார் ஓனர் சொல்றவங்க என்னன்னா ஸ்பேர் சேல்ஸ் சர்வீஸ் சைடு வந்து பிரைஸ் ஏத்துற மாதிரி எங்களுக்கு தோணுது.
புரியல எனக்கு. என்ன என்ன ஆகும்? ஆ இல்லை, இதில் சர்வீஸ் ஒன்றுமே இல்லை.
ஏன்னா
இப்போ பேட்டரி ஜஸ்ட்டு ஒரு தடவை செக் பண்ணி கொடுக்க போகிறாங்க, எல்லாமே வந்து அலைன்மெண்ட் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி அந்த பேட்டரி மேனேஜ்மெண்ட் உள்ளே போட்டு.
ஒன்றும் இல்லை சார், நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. அதாவது ராயல் என்ஃபீல்டுக்கு வந்து நீங்க வந்து ஒரு பர்டிகுலர் மாடல், எந்த மாடல் எனக்கு தெரியல, ஏன்னா நான் வச்சிடல.
ம்
அதுக்கு அவர் சொல்றாரு, எங்க ஃப்ரெண்டு நான் ரெக்கமெண்ட் பண்ணி ஏதர் ஸ்கூட்டர் வாங்குறாரு.
ம்
அவர் சொல்றாரு இதுக்கு வந்து 600 ரூபா தான், 400 ரூபா தான் சார்ஜ் பண்றாங்க ராயல் என்ஃபீல்டு பிரேக் பேடுக்கு.
ம் ம் ம்
ஆனா ஏதர் ஸ்கூட்டர் வந்து 700 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க.
ஓகே.
ஆனா இதோட பிரேக் பேட் சைஸ் சின்னது ஸ்கூட்டருக்கு.
ஆ ஓகே, புரியுது புரியுது. என்ஃபீல்டு பெருசு இல்லை. ம்
ஆமாங்க சார். பெல்ட்டுக்கு வந்து 1300 ரூபாய் என்னமோ சார்ஜ் பண்றாங்க அந்த டிரைவ் பெல்ட்டுக்கு.
ம் ம் ம்
அது போகாத போதே அது மாத்தணும், Preventive maintenance.
ம் அப்படின்றாங்க. Okay.
ஒன்று நீங்க உங்க ஒரு ஹோண்டா சிட்டி கார் வச்சிருக்காங்க, அவங்க எப்படி சர்வீஸ் விட்டா 3000 4000 பில்லு வருதுன்னா ஏதர் ஸ்கூட்டருக்கு அவ்வளோ வருது.
ஆ புரியுது புரியுது. ஏத்தருக்கு எவ்வளோ வருது? ஏத்தர் ஸ்கூட்டருக்கு
உங்களை நம்பி நான் வாங்கினேன், நீங்க சொன்னீங்க, இன்னைக்கு வந்து எனக்கு கார் அளவுக்கு பில்லு போடுறாங்க, நான் என்ன பண்றது?
ஏத்தர் ஷோரூமில்.
நான் சொன்னேன் அது தப்பா கூட இருக்கட்டுமே, நான் சொன்னேன், அது வாரண்டி முடியுது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி, அதுக்கு மேல நீங்க ப்ராப்ளம் இருந்தா மட்டும் ஈவி எடுத்துமே விடுங்க, இல்லைன்னா ஈவி விடாதீங்க சார்.
ம்.
புதுசா வாங்கினா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு தடவை எல்லாம் டைட் செக் பண்ணி ஒரு தடவை அந்த கியரை ஏதாவது மாத்தணும்னா மாத்திட்டு பண்ணலாம் சார். வாங்கினா ஃபர்ஸ்ட் 1-2 சர்வீஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் நம்ம ஏன் சார் சர்வீஸ் பண்ணணும் ஈவி?
சரி. இல்லை, ஏன் சர்வீஸ் பண்ணணுன்னாக்க கொண்டு போய் நம்ம அட்லீஸ்ட் ஒரு பேட்டரி செக்கப் பண்ணுறது, ஓவரால் செக்கப் பண்ணுறது கொண்டு போய் விட்டால் கூட இவ்வளோ ரூபாய் சார்ஜ் பண்ணுறதுனால பயந்துட்டு விட வேண்டாம்னு நீங்கள் அட்வைஸ் பண்ணுறீங்களா?
அது முதல்ல எல்எஃப்பி பேட்டரி இருக்கணும் சார். அது இருந்தா பிரச்சனை. எங்க E2 எல்லாம் சர்வீஸ் பார்த்து 4 வருஷம்லாம் ஆச்சு.
ஓகே.
முதல்ல வந்து சேஃபான பேட்டரி இருந்துட்டா நமக்கு என்ன கவலை நீங்க சொல்லுங்க.
அது பாட்டு ஓடிட்டு தான் இருக்கும் போது.
இப்போ பிஎம்எஸ்ஸே ஃபெயில் ஆனாலும் எரியக்கூடாது, எடிக்கூடாது. கரெக்டா?
ஆ ஆ.
நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு, இன்னும் ஏன் என்எம்சி பேட்டரி வைக்கணும் ஸ்கூட்டர்ல?
ம்.
இன்னைக்கு நம்ம வீட்டு வெராண்டால விட்டு சார்ஜ் பண்ண கூட நம்ம பயமாகுது நாளைக்கு நம்ம நினைக்கக்கூடாதுல்ல.
பயமாக இருக்குது. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
டெக்னாலஜி இல்லைன்னா பரவாயில்ல சார். இப்போ வந்து போன்ல வந்து எல்எஃப்பி பேட்டரி வைக்க முடியாது.
ஆமாம்.
நான் வந்து கேட்கல, போன்ல நீங்க எல்எஃப்பி பேட்டரி கொடுங்கன்னு கேட்கல. ஆனா வெஹிக்கிள்ல எல்எஃப்பி பேட்டரி கண்டிப்பா வைக்க முடியும்.
ம் ம்.
ஆனா அது வைக்க மாட்டாங்களே
கரெக்டு. அதுக்கான டென்சிட்டி இல்லை, அதுக்கான உங்களுக்கு வந்து டார்க் இல்லை அப்படின்றாங்க.
சார். எல்லாமே இன்ஜினியரிங் தான் சார், எல்லாமே இன்ஜினியரிங் தான்.
ஆ ஆமாம்.
நினைச்சா வைக்கலாம், நினைச்சா டச் ஸ்கிரீன் வைக்கிறாங்களா நமக்கு அந்த ஸ்னாப் நமக்கு தேவை.
ம். கண்டிப்பாக. ஆமாம், க்ளஸ்டரில். ஆமாம் ஆமாம்.
அதை வச்சாதான் அவங்களால சப்ஸ்கிரிப்ஷன் வாங்க முடியும், டேட்டாவுக்கு காசு வாங்க முடியும்.
வாங்க முடியும்.
அதனால அதை வைக்கிறாங்க. ஆனா எல்எஃப்பி பேட்டரின்றது வந்து ஒரு ஒரு எப்படி ஒரு முக்கியமான ஏர் பேக் மாதிரி ஒரு விஷயமா போயிடுச்சு.
நல்லது ஸ்ரீபால், நம்ம தொடர்ந்து பேசுவோம் நம்ம.
கண்டிப்பா.
அப்போ வந்து இந்த டிப்ரிசியேஷன் வந்து ஒரு ஆரோக்கியமான டிப்ரிசியேஷன் இல்லைன்னு தான் நம்ம நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, கரெக்டுங்களா? இந்த குறைஞ்சது.
அப்படி இல்லை சார், நான் வாங்கினதுனால போறேன். இருந்தாலும் இது நல்லதுதான், மார்க்கெட் உடையிறதும் நல்லதுதான் என்ன கேட்டா.
ம்.
கண்டிப்பா நீங்களும் வாங்க சார், நம்ம ஒரு பதிவு போடுவோம்.
நல்ல. போடலாமே, வர கண்டிப்பாக வரேன். காஞ்சிபுரம் பக்கம் வந்தாலும் வரேன், இல்லை நீங்கள் சென்னையோ திருவண்ணாமலை பக்கம் வந்தாலும் நம்ம போடலாம், நம்ம வண்டி வச்சு போடலாம்.
கண்டிப்பா சார். நீங்க வந்தீங்கன்னா நம்ம சோலார் செட்டப் பிளஸ் இது எல்லாத்தையும்.
எல்லாம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஓகேவா?
ஆமாம் சார்.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் ஸ்ரீபால். Right, thank you.
Okay. Okay.
கேட்டிங்கல்ல? So வந்து உண்மையிலே வந்து ஒவ்வொரு மாதமும் நாள் தூங்கி எழுந்தால் டிஸ்கவுண்ட். இப்போ எவ்வளோ மனசு வலிக்கும், வாங்குறது எவ்வளோ வலிக்கும் இல்லை? எப்பா ஏதோ ஏதோ 5000 10,000 பரவாயில்ல, லட்சக்கணக்கில் என்ன பண்ணுறீங்க நீங்கள்? உங்கள் அளவில் அதான பிரச்சனையேங்க. சரி, ஓகே. இந்த மாதிரி வந்து டிப்ரிசியேஷன் ஆகிறத பற்றி என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? உண்மையில் நீங்கள் என்ன விலை கொடுத்து கார் வரை வாங்கினீங்கன்னா எல்லாத்தையும் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஓகே, பார்க்கலாம். பஸ் சி பாபா arunai sundar.